வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஆவணி மாதம் அற்புதமான மாதம், ஆனந்தமான மாதம். இந்த மாதம் சிவராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். என்ன சாமி, குரு பெயர்ச்சி பார்த்துட்டோம், சனி பெயர்ச்சி பார்த்துட்டோம், ராகு பேசிட்டோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தாச்சு. இப்போ என்ன செய்கிறாங்க, நான் மாத பலன் ஏதாவது சொல்லுங்கள் சாமி அப்படின்னு நிறையா ஒரு அன்பருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா மக்களுக்கு ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. உலகம் அப்படி தான் இருக்குது. நினைச்ச மாதிரி நடந்துருதா? நம்ம நினைச்சா அதுவும் நடக்குது. அப்போ இந்த உலகம் நம்மளை நோக்கி போல, உலகத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு, எது நடக்குது, என்ன நடக்குது ஒன்றுமே தெரியாமல் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி காலங்களில் நீ எப்படி நடந்துக்கலாம், எப்படி நடந்தால் நம்மளை காப்பாற்றி கொள்ளலாம். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக இருக்குது. அதுக்காகவே இந்த பதிவு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஆனந்தமாக இருக்குமா ஐயா, இல்லைன்னா அலைக்கழிப்பாக இருக்குமா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இந்த கிறிஸ்துவ சொல்லுவாங்க, என்னன்னு பாருங்க ஐயா அப்படிம்பாங்க. இப்போ ரிஷபராசிக்காரருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் ராசியில் நட்சத்திர அதிபதி கார்த்திகை நட்சத்திரம், ரோஹி நட்சத்திரம், மிருகசி நட்சத்திரம், ரெண்டு உடைவட்ட நட்சத்திரமும் ஒரு முழு நட்சத்திரமும் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்காங்க. யாருன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த 3 நட்சத்திர அதிபதி அவங்க உட்காந்துருக்குறாங்க. அப்போ இந்த உங்களுடைய ராசி நாயகன் யாருன்னா சுக்கிரன். லக்னத்துக்கு அவனே கதாநாயகன். சுக்கிரனால என்னங்க, சுகபோகத்தை அனுபவிக்கத்தே பிறந்திருக்கீங்க. சுகந்தான் என் முதலிடம். அப்படி ரொம்ப சுகத்துக்காக எதையாவது கொடுத்தா சுகத்தை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லாத்தையும் அனுபவிக்கணும். பேராசைகளில் மிகச்சிறந்தவர் நீங்கள். ஆசையும் இல்லை, பேராசை. எதையாவது நினச்சா வாங்கிடணும், அப்புறம் பார்ப்போம். ரெண்டாவது நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம் ஐயா, இன்னைக்கு அனுபவிச்சிருவோம், இன்னைக்கு சாப்பிட்டு ஆகணும் நான் சொல்லுவாங்க வீட்டில் இவ்வளோ சாப்பாட்டுகளே எதுக்கியா புரோட்டா இருந்தா, இன்றைக்கி நான் புரோட்டா சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வீம்பு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நாக்குக்கு அடிமையானவர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க. நல்ல சுனையாக சாப்பிடணும், சுகமாக வாழணும். அதுக்கு தான் பிறவி எடுத்திருக்கீங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பலனை கொடுக்க போகுது இப்போ உள்ள கிரகத்தின் அமைப்படி அப்படின்னா, உங்கள் வீட்டில் தான் குரு உட்கார்ந்துருக்கிறார், ஜென்ம குருவாக. அதே போல் இந்த மாதத்தில் செவ்வாவோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டார். செவ்வாய் யாருன்னா குருவுக்கு ரொம்ப இஷ்டமானவர் தான். செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குருமங்கள யோகம் சொல்லுவாங்க. அப்போ உங்கள் வீட்டில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க இப்போ இந்த மாதத்துக்குள்ளே. உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே குரு பெயர்ச்சி என்ன ஐயா அப்படி ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி இல்லையா, என்னத்தையும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பெயர்ச்சி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இது 12 மாதம் பலன். இந்த 12 மாதத்தில் ஒருத்தவங்களுக்கு 3 மாதத்தில் ஆரம்பிக்கும், ஒருத்தவங்களுக்கு 6 மாதத்தில் ஆரம்பிக்கும், ஒருத்தவங்களுக்கு 9 மாதத்தில் ஆரம்பிக்கும். இந்த 3 விரிவாக தான் அவர் கொடுப்பார்.
இந்த ஸ்கூலில் சொல்கிறாங்களே காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டுன்னு, அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தின் தசாபுக்திக்கு தகுந்த மாதிரி அவர் பலனை கூட்டு கொடுப்பார் ஒழிய, ஆனால் மொத்தத்தில் கொடுத்தே தீருவார். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. குரு வந்து எப்படின்னா, பசிக்கிற நேரத்தில் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டினா தான் அந்த பசி வந்து அந்த உணவு செரிமானம் ஆகும். அது குருவுக்கு தான் தெரியும். அழுத பிள்ளை பால் குடிக்க சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி எல்லா நேரத்துலையும் பால் கொடுக்க மாட்டா தாய், ஏன்னா ஜீரணிக்கணும்ல பிள்ளைங்க. அது மாதிரி நமக்கு உண்டான குரு பகவான் இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு அவர் பாதகாதியாக இருந்தாலும் அவர் நல்லதைத்தான் செய்வார் உங்களுக்கு. அதாவது ஸ்கூலுக்கு போகிறவங்க சின்ன பிள்ளை அழுகத்தான் செய்யும். ஆனால் போன பிறகு அங்கே போய் கல்வியை கற்ற பிறகு அது பெரிய ஒரு ஆளாகும்போது அப்போ தான் தெரியும், நான் அந்த பள்ளியில் படித்தேன், அழுதுகிட்டு தான் போனேன், இன்றைக்கி நான் ஆனந்தமாக இருக்கேன். அழுது தானே பிறக்கிறோம். அப்போ அழுதா தானே ஆனந்தம் கிடைக்கும், அழுதா தானே பால் கிடைக்கும். அப்போ கஷ்டம் இருந்தால் லாபம் இருக்கும், ஓட்டம் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கு அற்புதமான தொழில் முன்னேற்றம் 100% உங்களுக்கு உண்டு. தொழில் பண்ண பண்ண உங்களுக்கு லாபம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஆவணி மாதத்துலேருந்து இந்த ஆண்டு பூராமே உங்களுக்கு ஆவணி மாதம் அற்புதம். அதுக்கு வந்து அடிக்கல் இதுதான். என்னங்க பயிற்சி ஒன்றும் ஆகலை, ஆவணி மாதம் பிறந்தாலும் பாருங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். அடுத்து சுபகாரியங்கள், உங்கள் வீட்டில் சுபகாரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு சிவராசிக்காரங்களுக்கு. சுபகாரியங்கள் பலது. சொந்த வீடு வாங்குறவங்க, வீட்டிலேருந்து இன்னொரு வீடு மாறுறவங்க, இடம் வாங்குறவங்க, இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க, வாஸ்து பண்ணுறவங்க, அந்த மாதிரி சுபகாரியங்கள் சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருமங்கள யோகம் உண்டு. யார்? ரிஷபராசிக்காரங்களுக்கும் சிவலக்கணத்துக்காரங்களுக்கும். சரி, அதுக்கப்புறம் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கிறார். எப்பயுமே இந்த ராசிக்கும் இந்த 3ஆவில் இருக்க புதன் வந்து எப்பயுமே சுக்கிரன் புதன் யோகாக்காரங்க தான். தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நல்லதைத்தான் கொடுப்பார். அவர் மறைஞ்சாலும் நல்ல நல்ல சொல்லுவாங்கள்ல, மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலனை கொடுப்பார். அப்போ உங்கள் புத்தியினால் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன தான் ஆலோசனை செஞ்சால் யார்கிட்ட கேட்டாலும் நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க, அதைத்தான் நீங்கள் கடைசி எடுப்பீங்க. ஆனால் ஆலோசனை கேட்டுக்கிருவீங்க என்ன செய்யலாம். ஆனால் உங்கள் முடிவு வந்துட்டு உங்கள் முயற்சியில் தான் நீங்கள் ஜெயிக்க வருவீங்க இல்லையே, அடுத்த ஆலோசனை கேட்டு வச்சுக்கிருவீங்க. அந்த மாதிரி முன்னேற்றம் உங்கள் ஆலோசனைப்படி இந்த ஆவணி மாதம் நடந்தே தீரும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க.
இப்போ சொல்லுவோம், ஒரு பூமியிலேயோ ஒரு வீட்டிலேயோ அதிக ஒளியும் செல்லாது, அதிக இருட்டும் செல்லாது. அதிகமாக ஒளி இருக்கியா நம்மளால் முழிச்சு பார்க்க முடியுமா? முடியாது. அதிகமான இருட்டியா அதுவும் ஒன்றும் தெரியாது, இதுவும் ஒன்றும் தெரியாது, அதுவும் ஒன்றும் தெரியாது. ஆனால் இதில் ஒன்றை மட்டும் ஏற்றுக்கலாம். எப்படின்னா ஒளியவாது ஏற்றுக்கலாமியா, ஆனால் இருட்டை ஏற்றுக்கவே முடியாது. உதாரணம் சொல்கிறேனே, இப்போ நல்லா மழை பெய்யுதுங்க, அடித்து ஊற்றுது, யாரை வெளியே போக முடியுமா? நகர முடியுமா? வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்குருவோம், மழை விடட்டுமியா அப்படின்றோம். ஒரு நாள் பெஞ்சால் வெளியே போவோமா? அந்தந்த காரியம் அங்கங்கே தடைப்பட்டு நிற்கும். ரோட்டில் வண்டியில் போக முடியாது, மலைச்சரிவு அது இதுன்னு போட்டு எங்கிட்ட நகர முடியாது. ஏன்னா கரண்ட் இருக்காது, பஸ்ஸுகள் ஓடாது வைக்காது, அங்கங்கே அப்படி ஸ்டாப் பண்ணுறோம். எங்கேயுமே தண்ணி பொங்கி ஓடிக்கிட்டு இருக்கும், பாலம் உடஞ்சிக்கிட்டு இருக்கும். இதே வெயில் அடிக்கட்டும், என்ன வெயில் அடித்தாலும் உசு உசு உசுன்னு போயிடுவாங்க. அப்போ 4ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரன் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், உஷ்ணம், வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் அலர்ஜி, உடல் அலர்ஜி, செரிமான கோளாறுகள் வந்து விலகும். நிரந்தரம் கிடையாது. அதுக்கு என்ன சாமி சொல்கிறீங்க? அது நிரந்தரம் கிடையாது ஐயா, அதெல்லாம் வந்து போகும். மழை பெஞ்சிட்டே இருக்க மழை நிற்கும்ல, அந்த மாதிரி. சரி, அதே போல் இந்த ராசிக்காரங்களுக்கு காமம் சற்று கூடுதலாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் சபல புத்தி உள்ளவங்க தான். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் சொல்ல வேணும், அது கூட அந்த சுக்கிரன் வீட்டில் தான் சந்திரன் போய் உச்சம் பெறுறார். ஏன் அழகு இடத்துல தானே சந்திரன் போவான். அப்போ பொதுவாகவே சபல புத்தி கொண்டவர்கள், இந்த சபலம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்குது. அப்போ சபலத்தை நீங்கள் குறைத்து விடுங்கள். அப்போ சபல புத்தி இருந்தால் உங்களுடைய பணம் சரியும். பெண்கள்னா மாற்று மத பெண்கள், விதவை பெண்கள், உங்களோட மூத்தவங்க பெண்களால் உங்களுக்கு சில சில உடல் உபாதைகளும் மன வேதனைகளும் பண பிரச்சனைகளும் பண மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்ககிட்ட ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மற்றபடி நீங்கள் உங்கள் வீடு வாகன சுகம் பஞ்சமே கிடையாதுங்க. நல்ல தொழில் பண்ணுறவங்களுக்கு கம்பெனியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல இடம் வாங்கி போடுவீங்க, நல்ல ஹோமங்கள் பண்ணுவீங்க, பசுமாடு பாய் எல்லாமே இருக்குங்க. ஆனால் சபல புத்தினால் அந்த உங்களுடைய பணத்தை பிற பெண்களிடம் ஏமாந்து விடாதீர்கள்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து வைப்பாங்க, 10,000 கொடுத்து வைப்பாங்க, நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு 50,000 கொடுத்தேன்ருவாங்க. இது தேவையா? அப்போ பண விஷயத்தில் பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபோனில் பேசுகிறீங்க, அவங்க எதையா பேசுவாங்க, நீங்கள் சம்பளமாக பேசுவீங்க, அதை ஒரு ரெக்கார்டு பண்ணி அதை உங்கள்கிட்டக்கே திருப்பி விட்டு உங்களோட பணத்தை பறிக்க முற்படுவார்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பெண்கள் விஷயத்தில் சிவராசிக்காரங்க இந்த ஆவணி மாதத்தில். சரி, அடுத்து தாயார் வழியில், ஏன்னா 4ஆம் இடம் வந்து தாய்க்கு இது வேணும். தாய் தந்தைக்கு மருத்துவ செலவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதனால் சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள், மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு தண்டு வலி, இதில் ஏதாவது கத்தி அறுபட்டு அதனால் தையல் போட்டு சின்ன சின்ன விபத்துகள் வந்து அதனால் செலவழிக்க நேரும். பெரிய செலவு கிடையாது, சின்ன செலவு வரும். இல்லை சில பேருக்கு கிரகம் நல்ல அமைப்பாக இருந்தால் உங்கள் மனைவி வச்சுக்கிருவோம். இப்போ தாய் தகப்பன் கிடையாது, எனக்கு மனைவி எடுத்துட்டோம்மா, உங்களுக்கு சுப செலவுன்னா எப்படின்னா, ஒரு கனுஷியாக இருக்காங்க, குழந்தை பிறக்க போகுது, அந்த குழந்தை அறுவை சிகிச்சை மூலம் பெறக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். எப்படியோ உங்களுக்கு ஒரு அசுப செலவில் சுப செலவு, அது அசுபம் சொல்ல முடியாது. குழந்தை சுகப்பிரசவம் ஆசைப்படுறோம். இன்றைக்கி உள்ள கால சூழ்நிலை எங்கே பிறக்குது? 100ல் 80% ஆப்ரேஷன் தான் இருக்குது, 20% தான் சுகப்பிரசவம் பிறக்குது. அப்போ உங்கள் காலக்கட்டப்படும் இருக்கிற நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்ல உணவு தானியங்களை நல்ல நொறுங்க சாப்பிட்டு பழகுங்க. அது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. உங்களை உடம்பை வெயிட்டு போட விட்டுறாதீங்க, ரொம்ப மைனஸ் அது உங்களுக்கு. வெயிட்டு போட்டோம்னா உங்களால் அதை ஜீர்ணிக்க முடியாது. சுறுசுறுப்பாக இருக்க பழகி கொள்ளுங்கள். இது வந்து ஆண்களுக்கு வெளியிடங்களில் கவனமாக இருக்கக்கூடியது. சரி, அதே போல் பெண்களுக்கு பார்ப்போம். சில பெண்கள் என்னங்க ஆண்கள் எங்களுக்கு எப்படியா அப்படிம்பாங்க. பெண்களுக்கு இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மறைமுக இடங்களில் அலர்ஜிகள், உடல் உபாதைகள், என்னத்தையா தடை அதில் வந்து சின்ன சின்ன அலர்ஜி வந்து அதில் சிக்கல் வரக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் அந்த காலத்துலலாம் இப்போ தான் என்னென்னமோ சொல்கிறாங்க துணியை அதுன்ட்டு. ஆனால் அதுக்கு அந்த காலத்தில் நார்மலாக செஞ்சாங்க, நல்லா இருந்தாங்க. 15 பிள்ளை 20 பிள்ளை பெற்றாங்க. இன்றைக்கி ஒரு பிள்ளை 2 பிள்ளை தந்த இந்த ஆட்டம் போடுறோம். அப்போ என்ன, நம்ம உடல் மாற்றங்களும் உணவு முறையிலும் மாறிடுச்சு.
அப்போ உடம்பு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் பெண்களுக்கு. பெண்களுக்கு வந்து உடல் தாங்க வரப்பிரசாதம். உங்கள் உடம்பை நீங்கள் நல்லா பாதுகாத்துக்கிறணும். உங்கள் உடம்பு தான் வசியம். உங்கள் கணவனுக்காக இந்த உடம்பு பிறந்திருக்கீங்க, இதை பரிமாறணும். அப்போ அந்த உடம்பு எப்படி வச்சுக்கிறணும்? சில வீட்டில் பார்த்தா வீடை சுத்தமாக வச்சுருப்பாங்க, அவங்க சுத்தமாக இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க சுத்தமாக இருந்தால் தான் வீடு சுத்தமாக இருக்கும். அப்போ நம்ம உடம்பு, பெண்கள் எப்பயுமே உங்கள் உடம்பு சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமான உணவை சாப்பிடுங்க, சூடாக சாப்பிடுங்க, நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணுங்கள், ஜம்முன்றுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு தானே பிறவி எடுத்துருக்குறோம். அப்போ பெண்கள் வந்து உணவு விஷயங்களையும் உடல் விஷயம் உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. மற்ற ரெண்டாக பார்ப்போம். தனக்கு போதும் தானமியா. முதல் சாப்பாடை வந்து பெண்கள் எல்லாம் நான் சொல்கிறது தான். சபராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் பண்ணி முதல் நீங்கள் சாப்பிட்ருங்க, அப்புறம் பார்ப்போம் பிள்ளைகளுக்கு கொடுப்போம், ரெண்டாவது கணவன் கொடுப்போம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லா சமைச்சு போட முடியும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். பெண்கள்லாம் யார் சிவராசிக்காரங்களுக்கு உங்களுடைய முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, கொஞ்சம் விட்டு பிடிங்க புருஷனை. அவன் சேட்டை பண்ண தான் செய்வான். உங்களுக்கு ஒன்று நீங்கள் சேட்டை பண்ணணும், இல்லை அவன் சேட்டை பண்ணணும், யாராவது சேட்டை பண்ணணும், அதில் கோவப்படணும், அப்பப்போ கருபுருன்னு ஆகணும், அப்புறம் சேரணும். இதுதான் குடும்பம். நினச்ச மாதிரியே நடஞ்சிருமா? எல்லாமே அமையாது. அப்போ பெண்கள் கொஞ்சம் கோவம், அதில் முக்கியமாக கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கோவம் அதிகமாக இருக்கும். ரோகிணியாக கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் மிருகசீரிஷம் விடாது, ஏன்னா அது வந்து சூரியன் வீடு, செவ்வாய் வீடு. அப்போ கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு செல்வம் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் நிறைஞ்சு வழிய போகுது. அதே போல் 5ஆம் இடத்துல கேது இருக்கனால குழந்தைய வந்து நல்லபடியாக படிக்கணும். இந்த மாணவ மாணவி நல்லா படிக்கணும், கவனம் செலுத்தணும், நல்ல விநாயகர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா மறதி அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. வந்து குரு ஜென்ம குருவாக இருந்து 5ஆம் இடத்தை கேது இருக்கிறனால ஞானக்காரகன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் கொஞ்சம் நல்லா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா படிங்க. இது மாணவிய மாணவியர்களுக்கு. அதே போல் 8ஆம் இடம் சந்திரனால கண்டிப்பான அம்மா வழியில் அம்மா இருக்கிறவங்கள சின்ன சின்ன அசுப செலவு வந்து விலகும். அதை நீங்கள் ஓரமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 10ஆம் இடம் சனி, நல்ல தொழில் பண்ணுற இடங்கள் வியாபாரத்துக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதில் எந்த மாற்றுக்கிறது, புதிய புதிய நண்பர்கள் சேருவாங்க, அதனால் முன்னேற்றங்களை அடைவீர்கள், மாற்றுக்கிறது கிடையாது. 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதாவது இந்த ராசி 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டங்கள், ஒன்றை இழந்து ஒன்று பெறுற மாதிரி உண்டான வாழ்க்கைகள். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, ஏற்கனவே வீடு இருந்திருப்பீங்க, அதை இழந்தால் தான் அந்த வீட்டு போக முடியும். இங்கே இருக்க முடியுமா? ஒன்றை இழந்து ஒன்றை பெற முடியும், விதை இழந்தால் தான் விளைச்சலை பெற முடியும். அந்த மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த ராகு 11ஆம் இடத்துலேருந்து அள்ளி வழங்குவார். மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் சிவராசிக்காரர்களுக்கு நல்ல அனுபவமும் நல்ல ஆனந்தமும் நல்ல அதிர்ஷ்டமும் பக்குவத்தை கொடுக்குது. இதை பயன்படுத்தி சிவராசிக்காரங்க சிறப்பாக வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்காகவே இந்த மாதம் உங்கள் மாதம். அது நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும் அப்படி நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றோம். அடுத்த தொகுப்பில் சந்திப்போமா?